Hello friends, welcome to Prika Samayal. காலையில் டிஃபனுக்கு வந்து கோதுமை தோசை இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதுக்கு கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய சேர்த்திங்கன்னா மஞ்சள் வாசனை வந்துடும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இனி வந்து அரை கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப்பு மாவுக்கு வந்து அரை கப்பு தண்ணி, அரை கப்பு பால் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு கூட வந்து இப்போ ஒரு முட்டை இதில் உடச்சி ஊற்றிடலாம். முட்டை சேர்க்கும் போது இந்த தோசை வந்து டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை வாசனையெல்லாம் இதில் வராது. ஒரு முட்டை சேர்த்துக்கோங்க, அதுக்கு மேலே சேர்த்துறாதீங்க. அதேமாதிரி ஒரு டீஸ்பூன் வந்து cooking ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நம்ம இதை மாதிரி அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்போ மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்குது. இப்படி இருந்தால் போதும். இப்போ வந்து இதை சுட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் தோசைக்கல்லையும் சுட்டுக்கலாம், நான்ஸ்டிக் தவா இந்த மாதிரி இருந்ததுன்னா இதிலே கூட சுட்டுக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெய் தடவிடலாம். கல் வந்து ரொம்ப சூடாயிடக்கூடாது, மீடியம் சூடில் தான் இருக்கணும். ஒரு கரண்டி மாவை ஊற்றிட்டு இப்படியே சுற்றி விட்ருங்க. கரண்டியை வச்சு நம்ம தேய்க்காண்டாம், இப்படி சுற்றி விட்டாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் இதை வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும். இப்போ லைட்டாக அது வேகும் போதே நம்ம திருப்பி போட்டுடலாம். நம்ம சப்பாத்தி எப்படி சுடுவோம் அதே மாதிரி தான் இதை சுட்டு எடுக்கணும். டக்குன்னு வெந்துடும் இது. இப்படி திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்போ நான் இதில் கொஞ்சமாக நெய் தடவிக்கிறேன். ரெண்டு பக்கம் லைட்டாக நெய் தடவிடுறேன். நெய்யும் தடவிக்கலாம், பட்டர் போட்டாலும் டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரெண்டு பக்கம் நெய் தடவிட்டு இந்த மாதிரி நம்ம தோசை திருப்புறதை வச்சு இப்படியே அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்தோன்னே இப்படியே திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் வேக வச்சுருங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்தாச்சு. இதை எடுத்துடலாம். இந்த தோசை வந்து சும்மா சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தோசையை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்க்கலாம்.